அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க PS. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, மனப்பொருத்தத்தில் ஒருவருடைய ராசி எந்த ராசியோட இணையக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மேச ராசிக்கு கன்னி விருச்சிகம், ரிஷப ராசிக்கு துலாம் ராசியும் தனுசு ராசியும் இணையக்கூடாது. மிதுனத்துக்கு விருச்சிகம் மகரம், கடகத்துக்கு தனுசு கும்பம், சிம்மத்துக்கு மகரம் மீனம், கன்னிக்கு கும்பமும் மேசமும், துலாம்க்கு மீனம் மேசம், விருச்சிகத்துக்கு மேசம் மிதுனம், தனுசுக்கு ரிஷபம் கடகம், மகரத்துக்கு மிதுனம் சிம்மம், கும்பத்துக்கு கடகம் கன்னி, மீனத்துக்கு சிம்மம் துலாம் ராசியும். இந்த ஒவ்வொரு ராசிக்குமே இந்த ராசிகள் வந்து 6 8 வர்றதுனால தான் இது இணையக்கூடாது அப்படிங்கிறத இங்கே நான் எழுதியிருக்கேன். இந்த 6 8 வரக்கூடிய ராசிகள் இணைச்சு வச்சோம்னா அவங்களுக்குள்ள வாக்குவாதம், போராட்டம், பிரச்சனைகள் இப்படி தான் நிறைஞ்சு இருக்கும். ஆனால் அப்படி இருந்துமே எல்லாம் ஒன்றா இருக்காங்களே, குடும்பம் நடத்திட்டு இருக்காங்களே, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லையே அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும். சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, சில பேர் ரொம்ப தூரத்தில் போய் வேலை பார்த்துட்டு வருவாங்க, சில வீட்டில் ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, சந்திக்கிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அது மாதிரி கூட சில பேருக்கு மற்ற கிரகங்களை வச்சு அப்படி வேணால் நடக்கும். நன்றி, வணக்கம்.